TM பார்வையாளர்களோட ஒரு முக்கியமான அனுபவத்தை, என்னுடைய அனுபவம் இல்லை, கே விஜயராஜ் அப்படின்னு நமது பார்வையாளர் ஒருத்தர், அவருடைய அனுபவத்தை உங்ககிட்ட தெரிவிச்சுக்கிறேன். பதிவிட்டிருந்தார் கமெண்ட்ஸில். இவர் வந்து இந்திய இராணுவத்தில் EME அப்படிங்கிற செக்ஷனில் வேலை செஞ்சுருக்காரு. எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்னு சொல்லுவாங்க. அதில் அவர் வேலை செஞ்சுருக்காரு. அவருடைய வேலை என்னன்னாக்கா L70 அப்படிங்கிற கன்னை ஃபயர் பண்ணும்போது சூப்பர்வைஸ் பண்ண வேண்டியது அவருடைய வேலை. அதில் இருந்திருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு தான் ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு எனக்கு. அந்த வீடியோவில் நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, கன் ஃபயர் பண்ணும்போது பயங்கர சத்தம் வரும், காதெல்லாம் செவிடாயிடும், ஜவ்வு கிழிஞ்சிரும் அப்படின்னு. அந்த அனுபவத்தை அவர் சொல்கிறாரு. சார், இது மாதிரி ஒரு தடவை ஒரு பயிற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தோம். L70 கன்னில் ஃபயர் ஆகும்போது அடித்த சத்தத்தில் என்னன்னே தெரியல, என்னுடைய ஒரு காதில் வந்து ஜவ்வு கிழிஞ்சிடுச்சு, போயிடுச்சு, காது கேட்கல, அறுவை சிகிச்சை செய்யணும் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அந்த வசதி இல்லை. அடுத்தது எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கிறதா இருந்தது. அதனால நான் கால விரயம் ஆயிடும்னு சொல்லிட்டு இது பண்ணலை. இப்போ இருக்கிற மாதிரி நீங்கள் சொன்ன அந்த சத்தத்தின் தடுக்கக்கூடிய பாதுகாப்பு சாதனங்கள், நான் சொன்னது இயர் மஃப் அப்படின்னு, அது அன்னைக்கு இல்லை சார், அது இருந்திருந்தா என் காது செவிடாக இருக்காது அப்படின்னு ரொம்ப வருத்தத்தோட பதிவு பண்ணியிருக்காரு. ஒரு நிமிஷம் கண் கலங்கிடுச்சு. நம்மளுடைய இராணுவம் எந்த அளவுக்கு நமக்காக பல தியாகங்களை செய்யறாங்க நினைச்சு பாருங்க. சின்ன வயசுல அவருக்கு ஆயிருக்கு, வாழ்நாள் ஃபுல்லும் அவருக்கு காது கேட்காது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல நாட்டுக்காக பாடுபட்டிருக்காரு. அவருடைய இந்த ஒரு வீர செயலையும் தியாகத்தையும் நான் என்னுடைய சல்யூட் அப்படின்றேன். நீங்களும் அவருக்காக அவர் இனிமேலாவது ஒரு நல்ல வாழ்க்கை, ஆனால் ரிட்டையர் ஆயிட்டாரு, அவர் ஒரு நல்ல வாழ்க்கை வாழணும் அப்படின்னு பிரார்த்தனை செய்யலாம். விஜயராஜ் அவர்களுக்கு மனமார்ந்த வணக்கங்கள், அவருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் வணக்கம். நண்பர்களே, இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான நிகழ்வு நடந்துக்கிட்டே இருக்கு. இப்போ அது இன்னும் அதிகப்படியாக இருக்கு. அது என்ன அப்படின்னா, காசா அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய நடந்து கொண்டு இருக்கக்கூடிய நிகழ்வுகள். 2006 PLA என்று சொல்லக்கூடிய பலஸ்டீனியன் லிபரேஷன் ஆர்மிக்கும் ஹமாஸ் என்று சொல்லக்கூடிய குழுவுக்கும் தேர்தல் போட்டி நடந்தது. அதில் 2006 வந்து அடிச்சு பிடிச்சி ஹமாஸ் வெற்றி பெற்றுட்டாங்க, PLA தோத்து போயிடுச்சு. இந்த PLAவுடைய தலைவர் வந்து யாசர் அராஃபத். அவர் இந்தியாவில் பல இதெல்லாம் வாங்கியிருக்காரு, விருதுகள்லாம் இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி எல்லாம் கொடுக்கப்பட்டு அவருக்கு பிளேனே கொடுத்துருக்காங்க இந்திய அரசு. ஆனால் அவர் பாகிஸ்தான்ல ஆதரவாக காஷ்மீரை பற்றி ஐநா சபையிலலாம் பேசியிருக்காரு. இந்தியா ஆனால் அவருக்கு நிறைய உதவி செஞ்சிருக்காங்க. அது ஒரு பக்கம். ஹமாஸ் 2007 வந்து ஸ்திரமான ஆட்சியை பிடிச்சி காசா ஃபுல்லும் தன்னுடைய வசம் ஆக்கிட்டாங்க. சரி, அது மாதிரி சும்மா இருப்பாங்க அப்படின்னு பார்த்தானாக்க, எந்நேரமும் இஸ்ரேலினுடைய சண்டை சச்சரவு போய்கிட்டே இருந்தது. உரசல்கள் மிக அதிக அளவுல போய்கிட்டே இருந்தது. எந்த அளவுக்கு உரசல்கள் போயிடுச்சுன்னா, 2023 வருடம் அக்டோபர் 7ஆம் தேதி யாரும் எதிர்பார்க்காத அளவுல இந்த கிளைடர் அட்டாக்னு சொல்லக்கூடிய இதை வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்ல சில குழுக்கள் வந்து இந்த கிளைடர் அட்டாக்ல பயிற்சி செஞ்சுக்கிட்டு வராங்க அப்படி. இதே ஹமாஸ் தான் அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. அதையும் நம்ம பார்த்தோம். அங்கே மட்டும் இல்லை, பங்களாதேஷ்லையும் அந்த ஒரு வீடியோவில் தெளிவாக பார்த்தோம் எல்லாத்தையும். ஸோ அந்த கிளைடர் அட்டாக் மூலமா இஸ்ரேலை தாக்குதலுக்கு உண்டானாங்க. இஸ்ரேல் உடனே என்ன சொல்லிட்டாங்க, தற்காப்பு எங்களது உரிமை நேச்சுரலி, அதனால அவங்க பதிலடி கொடுத்து எப்படி ஆயிடுச்சுன்னா இன்னி வரைக்கும் அக்டோபர் 2023 24, இப்போ அடுத்த அக்டோபர் வரப்போகுது, 2 வருஷம் ஆயிடுச்சு. போர் தொடர்ச்சியா நடந்துகிட்டே தான் இருக்கு. நடுவுல நடுவுல பேச்சுவார்த்தை, சீஸ் ஃபயர் அப்படின்ற சொல்லக்கூடிய எல்லாம் நடந்துகிட்டு இருந்தாலும் போர் நின்று விட்டது அப்படின்னு எந்த விதமான முடிவும் இது வரைக்கும் வரல. சரி, இதனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இன்னைக்கு எப்படி நிலைமை இருக்கு அப்படின்னாக்க, காசால இருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்கள் வந்து சொல்லனாத துன்பங்களுக்கு ஆளாயிட்டாங்க. சார், இதுதான் ஏற்கனவே இதை படிச்சோம், என்ன இதுதான் இன்னும் மோசமான ஒரு நிலைமைக்கு வந்துட்டாங்க. ரொம்ப பரிதாபமா இருக்கு. எந்த மாதிரி லெவல்ல வந்திருக்காங்கன்றத பாருங்க. 60ல இருந்து 70% அங்க இருக்கக்கூடிய கட்டடங்கள், அதுக்கப்புறம் அது வந்து வீடுகளா இருக்கட்டும், பிளாட்டா இருக்கட்டும், ஃபேக்டரியா இருக்கட்டும், மால்ஸா இருக்கட்டும், ஷாப்பிங்கா இருக்கட்டும், எல்லாம் அடிச்சு நொறுக்கி தரைமட்டமா அப்படியே ரபுல்ஸ் அப்படின்னு வாங்கல, மலை போல குமிஞ்சு கிடக்குன இடிபாடுகள் அப்படி எல்லாமே காங்கிரீட் குப்பை அந்த மாதிரி குமிஞ்சு கிடக்கு அப்படி. அதை ஒண்ணு பாக்குறோம். ஆனாலும் நடைமுறைகள் நடந்துகிட்டு தான் இருக்கு. ஆஸ்பத்திரியில வந்து போய் பார்த்தீங்கன்னா கூட்டம் அள்ளுது அப்படியே. யாருக்கு உதவி செய்யறது, யாருக்கு எமர்ஜென்சி, எந்த மாதிரி மருந்துகள் தேவை, எப்படி எப்படிலாம் மருத்துவ உதவிகளை செய்ய முடியும், குழம்பி போயிருக்காங்க. அங்க செய்யறதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஏன்னா மருத்துவமனைகளுக்கு உள்ள அடியில வந்து பங்கர்ஸ் மாதிரி வச்சு ஹமாஸ் வந்து அங்க பதுங்கி இருக்காங்க. அதனால மருத்துவமனைகளுமே தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படுகிறது. அது மாதிரி பார்க்கணும். இதுக்கு நடுவுல ஹமாஸ் என்ன செய்யறாங்கன்னா, அப்பப்ப என்ன பண்ணிடுறாங்கன்னா, இந்த பொதுமக்கள், அதாவது சிவிலியன்ஸ்னு சொல்றக்கூடிய தனக்கு முன்னாடி ஒரு ஷீல்டு மாதிரி வச்சு தங்களை பாதுகாத்துக்கிறாங்க. இஸ்ரேல் அதனால பயப்படுறாங்க, பொதுமக்களை தாக்கக்கூடாது அப்படின்னு. ஓரளவுக்கு மிகுந்த கட்டுப்பாடோட தான் இஸ்ரேல் செயல்படுது. இருந்தாலும் ஐநா சபையில பலத்த கண்டனத்துக்கு உள்ளாயிருக்கு. குட்டரஸை வந்து இஸ்ரேலுக்குள்ள வரவே கூடாது, உனக்கு உன்னுடைய பாஸ்போர்ட்டை நாங்க வந்து கேன்சல் பண்ணிட்டோம், எங்களை பொறுத்த வரைக்கும் உனக்கு பாஸ்போர்ட் கிடையாது அப்படின்னு ஆண்டனி குட்டரஸ் UN chief. ஏன்னா அவரு கண்ணாப்பண்ணான்னு இஸ்ரேல பேசியிருக்காரு. இந்த மாதிரி நடந்துகிட்டே இருக்கும்போது எந்த நிலைமையில வந்து நிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மிக மிக அதிர்ச்சி தரக்கூடிய சில தகவல்கள் வந்து 48 மணி நேரத்துக்குள்ள உணவுப் பொருட்கள் வந்து கிடைக்கல அப்படின்னா கிட்டத்தட்ட 20,000 குழந்தைகள் இறந்து விடக்கூடிய நிலைமையில இருக்கின்றாங்க. மிக மிக வருத்தமான செய்தி. இறந்த குழந்தைகள் எல்லாம், குழந்தைகள்னா 5 வயசு, 8 வயசு, 10 வயசு குழந்தைகள், சாப்பாடு இல்லை. பொதுமக்களுக்கு வந்து இந்த காமன் கிச்சன்ல வந்து சாப்பாடு செஞ்சு கொடுக்குறாங்கல்ல, அந்த இடத்துல எல்லாம் நீங்க போய் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான மக்கள் அப்படியே இந்த பாத்திரத்தை கையில புடிச்சுக்கிட்டு தவிச்சு நிக்கிறாங்க. தீந்து போயிடுது விரைவில், ரொம்ப சீக்கிரமா எல்லாமே உணவுப் பொருட்கள் தீந்து போயிடுது. தயாரிச்சு கொண்டு வந்த உணவுகள் பத்தல. சில காட்சிகளெல்லாம் நீங்க பார்த்துருக்கலாம். அந்த உணவுப் பொருட்களை வைக்கப்பட்ட பாத்திரங்களை வந்து கழுவுறதுக்காக வச்சிருக்காங்க. அதுல ஒட்டிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் எடுத்து சாப்பிடுறாங்க. அவ்வளவு மோசமான பசி பிணி பட்டினியில மக்கள் வாடுறாங்க. நிஜமாவே வருத்தப்படக்கூடிய செய்தி. விட்டுடுங்க, மற்ற எல்லா விஷயத்தையும் விட்டுடுங்க. பயங்கரவாதிகள், மதவாதிகள், அடிப்படைவாதிகள் அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கண்டிப்பா அந்த காட்சிகளை பார்க்கும்போது கொஞ்சம் வருத்தம். மக்கள் தான் காரணமா இருக்காங்கன்றாங்க. இதை பத்தி சொல்லும்போது UN health director Akihiro Seta அவர் என்ன சொல்றாரு, உடனடியாக உணவுப் பொருட்களை காசாவுக்கு அனுப்பாவிட்டால் 20,000 குழந்தைகள் 48 மணி நேரத்துல இறந்து விடக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கு. அதை தவிர மற்ற அடல்ட்ஸ் அவங்களும் பசி பட்டினியால இறந்து விடுவார்கள் அப்படி அவர் அந்த மாதிரி சொல்றாரு. இதுக்கு நடுவுல இஸ்ரேல் என்ன சொல்லுது அப்படின்னா, காசா முழுமையுமே ஒரு பதட்ட சூழ்நிலை, போர் சூழ்நிலையில இருக்குங்கிறத நாங்க அறிவிக்கிறோம். அதனால எந்த இடமா இருந்தாலும் காசால நாங்க பதிலடி கொடுப்போம். எங்க மேல தாக்குதல் நடத்தினா நாங்க பதிலடி கொடுப்போம். இதுல ரொம்ப குறிப்பா உறுதியா இருக்காரு இஸ்ரேலினுடைய பிரதம மந்திரி பெஞ்சமின் நேட்டையாகோ, பிபின்னு அழைக்கக்கூடியவர். நாங்கள் வந்து ஹமாஸ ஒரு கட்டுக்குள்ள கொண்டு வருவோம். கட்டுக்குள்ளன்னு அவர் சொல்றது கிட்டத்தட்ட ஹமாஸையே இருக்க விடாம செஞ்சிருவோம் அப்படிங்கிறார். எங்களுக்கு நல்லா தெரியும் காசா மக்கள் வந்து ஹமாஸ்னால கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறது தெரியும். ஆனா நாங்க என்ன செய்யறது, நாங்க சரி பேசாம இருந்தோம்னா அவங்க தாக்குதல் நடத்துறாங்க எங்க மேல, அதனால நாங்க பதிலடி கொடுக்காம இருக்க முடியாது. ஏன்னா தற்காப்பு எங்களுடைய உரிமை அப்படிங்கிறாரு. அது இஸ்ரேல் மக்களுடைய உரிமை அப்படிங்கிறாரு நேத்தையாகு. சரி, இதுக்கெல்லாம் யாரு காரணம், எப்படி இதுனா மக்கள் தான் காரணம் அப்படிங்கிறாங்க. 2007 ஹமாஸ் பொலிட்டிக்கலா ஜனநாயக முறைப்படி ஆட்சி வந்தாலும் மக்கள் என்ன எதிர்பார்த்தாங்கன்னா, தங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாறுதல் வரும், வளம் வரும், இனிமே நல்ல ஆட்சி நடக்கும், இனிமே நல்ல விதமான மக்கள்லாம் செழிப்பா இருப்பாங்க அப்படின்னு. கண்டினியூஸா ஒரே தகராறு, ஒரே சண்டை, எப்ப பார்த்தாலும் சண்டை. போர் வந்து எப்ப ஆரம்பிச்சது அப்படின்னா இந்த 7/10/2023 அப்பதான் ஆரம்பிச்சது. அதுல இருந்து தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இப்ப காசா மக்களுக்கு என்ன நினைச்சாங்க, PLA தான் மோசமான ஆட்சி கொடுக்குது அப்படின்னு நினைச்சிட்டு ஹமாஸை தேர்ந்தெடுத்தோமே அப்படின்னு பார்த்தா அவங்களுக்கு இப்ப என்ன தோணுது அப்படின்னா, அரே எண்ணெய் சட்டியே பரவாயில்ல போல இருக்கு, இப்ப நேரா நெருப்புல விழுந்துட்டோமே அப்படின்னு, ஃப்ரையிங் பேன் டு ஃபயர், அந்த லெவல்ல அவங்க திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கொன்றும் இங்கொன்றுமாக என்னாச்சு அப்படின்னாக்கா மக்கள் கொஞ்சம் எதிர்ப்புலாம் தெரிவிக்க ஆரம்பிச்சாங்க. ஆனா ஹமாஸினுடைய ஆட்சி வந்து கடுமையான ஆட்சி, மிக மிக கடுமையான ஆட்சி. ஹமாஸை எதிர்த்து யாருமே எதுவுமே பேச முடியாது, நடவடிக்கையில இறங்க முடியாது. உடனடியாக அவர் மேல தீவிரமான நடவடிக்கை ஹமாஸ் எடுத்து காசா மக்கள் மேல. சில சமயம் அடி உத ஜெயிலு எல்லாம், சில சமயம் பல மக்கள் காணாமல் போய்விட்டார்கள் அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரிலாம் வேற பேசுறாங்க. அதனால மக்கள் வந்து என்ன பண்ணிட்டாங்க, வாயை மூடிக்கிட்டு சும்மா இருந்திருக்காங்க. அது இன்னும் தைரியத்தை கொடுத்துருக்கு ஹமாஸ். ஸோ போர் நடவடிக்கையில அக்டோபர் 2023 இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. மக்கள் சிதறி ஓடுறாங்க, உயிருக்கு தப்புறதுக்கு போறாங்க. அங்கதான் குறிப்பா நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, எகிப்து வந்து ரொம்ப ஈஸியா போயிடலாம், பலஸ்தீன்ல இருந்து காசால இருந்து ஈஸியா எகிப்துக்கு போகலாம். ஆனா எகிப்து தன்னுடைய கதவுகளை அடைச்சி வச்சிடுது. இங்க யாரும் வரக்கூடாது அப்படின்ட்டாங்க. அகதிகள் எகிப்துக்கு வரக்கூடாது, குறிப்பா காசால இருந்து பலஸ்தீனியர் வரக்கூடாதுன்ட்டாங்க. சரி சார், மற்ற அரபு நாடுகள் எல்லாம் எல்லாரும் கதவை அடைச்சிட்டாங்க, ஒரு அகதி கூட பலஸ்தீன்ல இருந்து எங்க நாட்டுக்கு வரக்கூடாது அப்படின்ட்டாங்க. ஏதோ பண உதவி செய்யறோம், அதோட போயிடுங்க, அவ்வளவுதான், இங்க வரக்கூடாது அப்படின்னு. ஸோ மக்கள் மிகப்பெரிய இது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இப்ப வெளியில இருந்து இஸ்ரேல் வந்து நடவடிக்கை எடுக்கிறாங்க, தாக்குதல் நடவடிக்கை. உள்ள இருக்கிற ஹமாஸ் வேற தன்னுடைய மக்களையே கேடயமா யூஸ் பண்ணுது. பசி, பிணி, பட்டினி சாவு, அதை தவிர மருத்துவ வசதி ஒன்றும் கிடையாது. வாழ்வதற்கான இடங்கள் எல்லாமே சுக்கு நூறாக உடைக்கப்பட்டு இருக்கு. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கும்போது இப்ப மக்கள் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, மிகப்பெரிய அளவுல ஒரு போராட்டம் மாதிரி நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இதை கண்டு கொஞ்சம் ஹமாஸ் ஆடி போயிருக்கு. இப்ப உலக நாடுகள்லாம் வந்து அப்பா ஒரு வழியா ஹமாஸை ஹேண்டில் பண்றதுக்கு அந்த மக்களே தயாராயிட்டாங்கன்னு ஒரு நம்பிக்கையை கொண்டு வந்திருக்காங்க. எதனாலெல்லாம் இந்த மாதிரி எல்லாம் ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தர் வந்து ஹமாஸ்ல இருக்க ஒரு தலைவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவர் பேர் வந்து சாமி அபு ஜுஹிர் அப்படிங்கிற இவர் வந்து பிபிசிக்கு அளித்த பேட்டியில என்ன சொல்லியிருக்காருன்னா, மக்கள் இறந்தாலும் பரவாயில்ல, நாங்க வந்து டசன் கணக்குல குழந்தைகளை பெற்றெடுத்து இந்த போராட்டத்தை நடத்துவோம், இந்த போரை நடத்துவோம், விடமாட்டோம் அப்படின்னு. மக்கள் ஆடி போயிட்டாங்க. குழந்தைகள்லாம் செத்துக்கிட்டு இருக்கு, நீ என்ன புதுசா என்னமோ பேசுற அப்படின்னு சொல்லிட்டு அவரை கண்ணாபின்னான்னு சாடி இருக்காங்க. இப்ப மக்கள் எப்படி மாதிரி எடுத்திருக்காங்கன்னா, ஹமாஸ் வந்து வெளியே செல், பாலஸ்தீனத்துல இருக்காத, காசால இருக்காத அப்படின்னு கிளப்பி விட்டுருக்காங்க. அது வந்து என்ன ஆயிருக்கு அப்படின்னா, ஹமாஸுக்கு பெரிய அளவுல எதிர்ப்பு போராட்டங்களை கையில் எடுத்திருக்காங்க ஹமாஸ் மக்கள். சரி, இந்த போராட்டம் எங்க கொண்டு போய் முடியும் அப்படின்னு பார்த்தா, ஒண்ணு ஹமாஸ் தோல்வி அடைஞ்சு வெளியே போகணும், இல்ல அதனுடைய தலைவர்கள் எல்லாரும் ஏதோ ஒரு வழியில அப்புறப்படுத்தப்படுவார்கள். எந்த மாதிரி அப்புறப்படுத்தப்படுவார்கள் என்பதெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதுக்கு நடுவுல இங்கிலாந்து, பிரான்ஸ், கனடா எல்லாரும் இஸ்ரேலுக்கு கடுமையான கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. உணவுப் பொருட்களை உடனடியாக அனுப்புங்கிறார். அதுக்கு நேத்தன்யாகு என்ன சொல்றாரு, நான் உணவுப் பொருட்களை அனுப்புறதுக்கு எந்த விதமான தடையும் இல்லை, ஆனா இந்த உணவுப் பொருட்கள் காசா மக்களுக்கு போய் சேராது, இது ஹமாஸுக்கு தான் போய் சேரும், அவங்க இதை வச்சுக்கிட்டு மக்களை இன்னும் துன்புறுத்த தான் கொடுக்க மாட்டாங்க, தன்னை எதிர்க்க கூடாதுன்னு அவங்க வந்து கண்டிஷன் போடுவாங்க, அந்த மாதிரி அவரு முன்னெடுப்பு செஞ்சிட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரி பல குழப்பங்களுக்கு நடுவுல காசா வந்து இப்ப மக்கள் கையில போய்விட்டது. மக்கள் போராட்டத்தை தீவிரமா கையில எடுத்திருக்காங்க. பயங்கரவாதிகளாக தன்னை மாற்றிக்கொண்ட ஹமாஸ் இப்ப ஒரு கார்னருக்கு தள்ளப்பட்டிருக்காங்க, ஒதுக்கப்பட்டிருக்காங்க. எந்த அளவுக்கு ஒதுக்கப்பட்டிருக்காங்கன்னா, காசால இருக்கிற பல மக்கள் வந்து இந்த ஹமாஸ் கேடர் இருக்கு இல்லையா, அவங்களெல்லாம் தங்க வீட்டுல தங்க வச்சு உணவுப் பொருட்கள்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்கல்ல, அதை வந்து நிறுத்திட்டு அங்க தங்கி இருந்தவங்களெல்லாம் மக்கள் நீங்கெல்லாம் வெளியில போங்க, இனிமே இங்க வரக்கூடாது, உங்களுக்கு இனிமே இடமே கிடையாது அப்படின்னு சொல்லி வெளியில விரட்டுறதுக்கான வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. பல நாடுகள் கண்டனம் தெரிவிச்சிருக்கு. ஆனா ட்ரம்ப் மட்டும் வாயை மூடிக்கிட்டு இருக்காரு. ஏன் அவர் வாயை மூடிக்கிட்டு இருக்காரு அப்படின்னா சொல்றேன் பாருங்க, ஒரு நிமிஷம். டைம் மேகசினுக்கு ரிப்போர்ட் பண்ணிருக்காங்க. டைம் மேகசின் என்ன ரிப்போர்ட் பண்ணிருக்காங்கன்னா, ட்ரம்ப் சொல்றாரு, Trump proposes US take over Gaza, level it and build resorts. Gaza நாங்க எடுத்துக்குவோம், அமெரிக்கா எடுத்துக்குவோம். அதாவது கனடா 51வது மாநிலம், கிரீன்லாண்டு என்னோடது, அப்புறம் பனாமா கெனால் என்னோடது, எல்லாம் என்னோடது என்னோடதுன்னு சொல்லிட்டு இருந்தார் இல்லையா. இப்ப காசாவை சொல்லியிருக்காரு, காசா என்னோடது, நாங்க அமெரிக்கா எடுத்துக்குவோம். சரி, எடுத்துட்டு என்ன செய்ய போறோம்? ரிசார்ட் கட்டுவோங்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? பலஸ்தீனியன் எல்லாரும் அங்கேருந்து வெளியில தள்ளிடுவாரு. எந்த நாட்டுக்கு தள்ளுவாரு? எங்க கொண்டு போய் வைப்பாங்க? 2 கோடி மக்கள் இருக்காங்க அங்க, அவங்கள எங்க கொண்டு போய் நிறுத்துவீங்க? அவங்க இருந்த வாழ்ந்த இடம் அது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குன்னு சொல்லிட்டு பல உலக நாடுகள் மற்றும் ஐநா சபையெல்லாம் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ஆனா ட்ரம்ப் வாயை மூடிட்டு இருக்காரு. இந்த இடத்துல நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் உங்க சொல்லிக்கிறேன். ஒரு பார்வையாளரும் 2 பேரும் ஏதோ போட்டிருந்தாங்க, this old man முன்னாடி வந்து, அதாவது என்ன சொல்றாரு ஓல்டு மேன், நான் தான் அமெரிக்காவை பயங்கரமா சப்போர்ட் பண்ணாரு, இப்ப வந்து கடுமையா சாடுறாரு. எப்பவுமே ஒண்ணு சொல்றேன், என்னைக்குமே நான் அமெரிக்காவை சப்போர்ட் பண்ணதே கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ எப்படி அப்படின்னா, அமெரிக்காவையோ இல்ல ட்ரம்ப்பையோ இல்ல பைடனையோ ஒபாமாவையோ கிளின்டனையோ யாருமே சப்போர்ட், ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் நான் அப்ப எடுத்தது என்ன அப்படின்னா, 2 கட்சிகள், டெமோக்ராட்டிக் ஒரு கட்சி, ரிப்பப்ளிகன் ஒரு கட்சி. ட்ரம்ப் வந்து எந்நேரமும் என்ன சொல்லிட்டு இருந்தான்னா, போர் வேண்டாம் அப்படின்னு சொன்னார். போர் எல்லாத்தையுமே நான் நிறுத்திடுவேன் அப்படின்னு தான் சொன்னார். அந்த நிலைப்பாடு எனக்கு பிடிச்சிருந்தது. அது ஒண்ணுதான். ட்ரம்ப் ஒன்றும் எனக்கு உறவுக்காரர் இல்லை, அவரை சப்போர்ட் பண்ண. இரண்டாவது என்ன அப்படின்னா, டெமோக்ராட்டிக் பார்ட்டியில வந்து பல தகாத செயல்கள் நடக்கும். அட்ரினோக்ரோம்ல இருந்து குழந்தைகளை வந்து தகாத செயல்கள் எல்லாம் நடத்திருக்காங்க அப்படிங்கிறது வரைக்கும் இருந்தது. அந்த நாடு அது பல கலாச்சாரம் சீரழிவு இதெல்லாம் பார்க்கும்போது டெமோக்ராட்டிக்கை விட இது பெட்டர். மோரோவர் டீப் ஸ்டேட் வந்து டெமோக்ராட்டிக் சார்ந்ததா இருந்தது. அதனால வந்து மிக மிக மோசமான ஆளை விட கொஞ்சம் குறைந்த மோசமான ஆளு சொல்லலையே தவிர அந்த மாதிரி எடுத்து அந்த ஆங்கிள் தான் நான் சொன்னேன். ஆனா அப்பயுமே அந்த வீடியோக்கள் எல்லாத்துலயுமே நான் சொல்லியிருக்கேன், ட்ரம்ப்பும் அமெரிக்கன் நலன் சார்ந்து தான் இருப்பாரு. அவர் ஒன்றும் இது கிடையாது, பிலந்திராபிஸ்ட் கிடையாது. இந்தியா நல்லா செழிக்கட்டும், அமெரிக்கா அழிஞ்சா பரவாயில்லன்னு யாரு சொல்லுவாங்க? எந்த நாட்டு அதிபர் சொல்லுவாங்க? ட்ரம்பை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா அமெரிக்கா நல்லா இருக்கணும் அப்படின்னு. ஆனா மற்ற ஆட்சியாளர்கள், இந்த அதர் கட்சி, அமெரிக்காவும் அழிஞ்சாலும் பரவாயில்ல, மற்றவங்களும் அழியணுங்கிற நோக்கத்துலதான் செயல்பட்டாங்க. தயவு செஞ்சு இந்த டிஃபரன்ஸை புரிஞ்சுக்கோங்க. ட்ரம்ப் வந்து இப்போ நான் சொல்றேன், அவர் ஒரு பைத்தியக்காரத்தனமான தற்பெருமை புகழ் தேடி ஒரு கிறுக்குத்தனமா நடந்துக்கிறார். அவருக்கு நோபல் பரிசு கொடுத்துட்டீங்கன்னா அவர் காமாயிடுவார், அவ்வளவுதான். Peace, Nobel prize for peace, அதுக்காக அவர் அல்லாடிக்கிட்டு இருக்கார். அதோட இல்லாம பல முறை சொல்லிட்டு அவர் பிசினஸ் மேன். இப்ப பாருங்க, காசால அவருடைய பிசினஸ் மென்டாலிட்டி தான் வருது. ரிசார்ட் கட்டுவேன், அப்படிங்கிறாரு. ரிசார்ட்ல வந்து என்ன பலஸ்டீன்ஸை கொண்டு வந்து வைக்க போறாரா? காசா மக்களை கொண்டு வந்து வைக்க போறாரா? கிடையாது, குடியமர்த்த போவது கிடையாது. தயவு செஞ்சு என்ன ஏதுன்னு புரிஞ்சுக்காம கொஞ்சம் என்னுடைய வீடியோக்கள் எல்லாரையும் பாக்குறீங்கன்னு வேற சொல்லியிருக்காரு. அதனால என்னுடைய பார்வை தவறான பார்வை கிடையாது. என்ன இருக்கோ அதை ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டு உள்வாங்கிக்கிட்டு என்னுடைய கருத்துக்களை சொல்றது நான் வழக்கமா வச்சிருக்கேன். அப்பப்ப ஏன் இவ்வளவு என்னத்துக்கு எலான் மஸ்க் நியூ டீப் ஸ்டேட்னுடைய ஹெட்டுங்கிற பல வீடியோக்களை நான் சொல்லியிருக்கேன். அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு எலான் மஸ்க் கமுக்கமா நைஸா ஒதுங்கிட்டார், எல்லாத்தையும் ட்ரம்ப் தலை மேல போட்டுட்டு. தெரியுமா? வரேன், அந்த வீடியோ வரேன் நான், என்னென்ன மாதிரி இருக்கு யூஎஸ் நிலைமையை பத்தி தனிப்பட்ட ஒரு 2-3 வீடியோ போடணும்னு தான் இருக்கேன். எந்தெந்த மாதிரிலாம் இருக்கு, டாலர்னுடைய கதி என்ன ஆகும், அமெரிக்காவினுடைய கதியே என்ன ஆகும், அமெரிக்காவோட பொருளாதாரம் என்ன. ஜெஃப்ரி ஷாச்சஸ்ன்னு ஒருத்தர் இருக்காரு, 1 மணி நேர வீடியோ, அது ரொம்ப குழப்பமான வீடியோ. நான் அவ்வளவு டேட்டாலாம் சொல்றாரு. அதை தொடர்ச்சியா பார்த்துக்கிட்டு வரவங்க, அந்த ஃபாலோ பண்றவங்களுக்கு நல்ல தெள்ள தெளிவா அது புரியும். ஸோ தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க என்ன நம்மளை சுத்தி நடக்குது. ஜியோ பாலிட்டிக்ஸ் வந்து வெரி வெரி டைனமிக். இன்னைக்கு என்ன இருக்கு, நாளைக்கு என்ன இருக்குன்னு மாறிக்கிட்டே இருக்கும். என்னைக்காவது மோடி சொன்னாரா அமெரிக்கா வந்து எங்களுக்கு எல்லா உதவியும் செய்யும், எங்களை தான் கை தூக்கி விடுன்னு சொன்னாரா? கிடையாது. ட்ரம்ப் தான் சொன்னாரு பங்களாதேஷ் வந்து மோடி பார்த்து பாருங்க. இப்பவும் நான் சொல்றேன், இந்தியா குறி கிடையாது, சைனா தான் குறி. நல்லா புரிஞ்சுக்கோங்க தயவு செஞ்சு. பல விதமான மோசமான நடப்புகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு பங்களாதேஷ்ல. ஆர்மி மார்ச் பாஸ் பண்ணிட்டாங்க, இன்ச்சுக்கு இன்ச்சு ஆர்மி சோல்ஜர் நின்றுட்டு இருக்காங்க பங்களாதேஷ்ல. ஸோ தயவு செஞ்சு புரிந்து கொள்ளுங்கள். எனக்கு யார் மேலேயும் எந்த காழ்ப்புணர்ச்சியும் கிடையாது. என்னுடைய கருத்துக்களை உங்க கூட நான் படிக்கிறத, நான் அனலைஸ் பண்ணி நான் புரிஞ்சுக்கிட்டதை உங்க கூட ஷேர் பண்றேன், அவ்வளவுதான். இஸ்ரேல்லையும் காசாலையும் நடக்கிறத எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. காசா மக்கள் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்காக இஸ்ரேலுக்கு கண்டனம் தெரிவிச்சு போராட்டங்களும் ஊர்வலங்களும் கோவை உக்கடம் பகுதியில் நடத்தப்பட்டுள்ளது ஒரு சில மக்களால, ஒரு சில குழுக்களால. உடனே சமூக வலைதளங்கள்ல என்ன கேள்வியை முன்ன வைக்கிறாங்க அப்படின்னா, எங்கேயோ நடக்கிற மக்களுடைய அவஸ்தைப்படுறதுக்கு இங்க எதுக்கு நீங்க போராட்டம் நடத்துறீங்க, ஒரு பாயிண்ட். இரண்டாவதா, காஷ்மீர்ல பஹல்காவ்ல நடந்த கண்மூடித்தனமான காட்டுமிராண்டித்தனமான நிகழ்வுக்கு நீங்க ஏன் கண்டனம் தெரிவிக்கல? இந்த கேள்வியே எனக்கு வந்து அபத்தமானதுன்னு தோணுது. என்ன அப்படின்னா, அவங்க வந்து சில நிலைப்பாடுகள்ல உறுதியா இருக்காங்க. எங்களுடைய ஆதரவு யாருக்கு, எங்களுடைய ஆதரவு யாருக்கு கிடையாது அப்படிங்கிறது. திருப்பி திருப்பி எதுக்கு எங்களுக்கு ஆதரவு கொடுங்க, எங்களுக்கு ஆதரவு கொடுங்க, இதை ஏன் கண்டனம் பண்ணல, அவங்கள ஏன் காப்பாற்றணும்னு நினைக்கிறீங்க, அவங்களுக்கு ஏன் வந்து ஊர்வலம் போறீங்க அப்படின்னு கேட்கறது நம்மளை பொறுத்த வரைக்கும், என்னை பொறுத்த வரைக்கும் மடத்தனம். நீங்க வந்து யாருக்கு உங்களுடைய ஆதரவை கொடுக்கணுங்கிறதுல உறுதியா நில்லுங்க, அதுதான் முக்கியம். ஆதரவு கொடுக்க முடியாதுன்னு உறுதியா இருக்கவங்கிட்ட போய் இல்ல இல்ல எனக்கு ஆதரவு கொடு, இல்ல இல்ல எனக்கு ஆதரவு கொடுன்னு கேட்கறது வந்து மடத்தனம். நீங்க வந்து உங்களுடைய சந்ததிகள், உங்களுடைய நாடு, உங்களுடைய வருங்கால முன்னெடுப்புகள், நலன்கள் எல்லாரும் உங்களுக்கு யாரு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கறதுக்கு முழுமையான உறுதியோட நில்லுங்கள். மற்றவங்களை பத்தி கவலைப்படாதீங்க. அதுதான் என்னுடைய வேண்டுகோள், என்னுடைய புரிதல். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.